வால்பாறையில் அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக நகர கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறையில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு வால்பாறை நகர கழகம் சார்பாக மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முன்னதாக நகர கழக அலுவலகத்திலிருந்து நகர கழக செயலாளர் மயில் கணேசனின் ஆலோசனைக்கிணங்க நகர துணைச் செயலாளர் பொன் கணேசன் தலைமையில் ஊர்வலமாக வந்து பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வர்த்தக அணி செயலாளர் சண்முகவேல், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் R R Perumal, I T wing செயலாளர் சண்முகம், பதினேழாவது வார்டு கவுன்சிலர் மணிகண்டன், இளைஞரணி செயலாளர் ஆர் ஆர் சசிகுமார், நகர வார்டு செயலாளர் எம் ஆர் எஸ் மோகன், கக்கன் காலனி ரகு, வாழைத்தோட்டம் சாந்தி, வேவர்லி சுரேஷ், இரும்பு ரவி, தமிழரசு, நகர அம்மா பேரவை இணைச் செயலாளர் ராஜமாணிக்கம், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை நகரச் செயலாளர் auto Lokesh, Sholayar Periyasamy, auto Vicky, auto Kaviyarasan மற்றும் அதிமுக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.